ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
உலகம் தோன்றிய நாள் முதலாய் தர்பை புல்லும் தோன்றின என்பது வரலாறு. தர்ப்பை எல்லா சுப மற்றும் அசுப காரியங்களிலும் பிரதான இடம் வகிக்கிறது. தர்ப்பை புல் மிகவும் பவித்திரமானது, சுத்தமானது. வெளியிலிருந்து வரும் தீய சக்திகளை தடுக்கும் வல்லமை படைத்தது. தர்ப்பை புல்லின் அடிப்பாகத்தில் பிரம்மனும் நடுவில் விஷ்ணுவும் நுனிப்பாகத்தில் ருத்ரனும் இருப்பதாக கூறப்படுகிறது. தர்ப்பை புல் புண்ணிய பூமி தவிர வேறு எங்கும் வளராது. இதற்கு அக்னிகர்ப்பம் என்றும் பெயருண்டு. இது நீர் இல்லாவிட்டாலும் வாடாது, நீரிலே மூழ்கியிருந்தாலும் அழுகாத தன்மை கொண்டது. அமிர்த வீரியம் என்று பெயர். தர்ப்பை புல் ஆதியிலிருந்து கிரியை மார்க்கங்களில் இறைவனுக்கும் ஜீவனுக்கும் தொடர்புடைய பாலமாக கருதப்படுகிறது. தர்ப்பையானது சுபத்தையும் புனிதத்தன்மையையும் தருவது, எல்லா பாவங்களையும் போக்க வல்லது. இந்த புல்லில் அதிகமான தாமிர சத்து உள்ளது. நமது உடலில் வெளியிலிருந்து உள்ளே புகும் தீமையை தடுக்கிறது. அக்ரஸ்தூலமுடையது. அதாவது புல்லின் நுனி கூர்மையாக இருந்தால் அது பெண் தர்பை, அடிமுதல் நுனி வரை ஒரே சமமாக இருப்பது ஆண் தர்பை. மூலஸ்தூலமுடையது, இரண்டுக்கும் பொதுவானது. ஹோம குண்டங்களில் யாகசாலைகளில் இருந்து பிம்பத்திற்கும் கலசங்களுக்கும் மந்திர ஒலிகளை கடத்தி சக்தியை அளிக்கும். நான்கு பக்கமும் தர்பை புல்லை வைப்பது அந்த குண்டங்களை பாதுகாக்கும் அரணாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஐ இறை வழிபாடு, ஜெபம், ஹோமம், தியானம், பித்ரு தர்ப்பணம், பிராணாயாமம் முதலிய காரியங்களில் கையில் பவித்திரம் அணிந்து கொள்ளாமல் செய்வது பலனை தராது. விசேஷமான காரியங்கள் நடத்தும் போது வலதுகை மோதிர விரலில் பவித்திரம் எனும் தர்ப்பை புல்லால் செய்த முடிச்சு போடுவார்கள். மோதிர விரல் மூளையுடன் சம்பந்தப்பட்டது. ஆகவே தர்பையாலான பவித்திரம் அணியும் போது பிரபஞ்ச சக்தி விரல் மூலம் மூளைக்கு செல்கிறது. கிரகண காலத்திலும் அமாவாசை நாட்களிலும் தர்பைக்கு வீரியம் அதிகமாகும். ஆகவேதான் கிரகண காலத்தில் உணவு பண்டங்களில் கிரகண சக்தி தாக்காமல் இருக்க தர்பையை போடுவது வழக்கம். தர்பையை தேவகாரியங்களுக்கு கிழக்கு நுனியாகவும் பித்ரு காரியங்களுக்கு அதற்கு நுனியாகவும் பயன்படுத்த வேண்டும். தர்பை உஷ்ண வீரியமும் அதிக வேகமும் உடையது. பஞ்சலோகங்களில் தாமிரத்தில் மின்சார சக்தியை கடத்தும் சக்தியைப் போல் தர்பையிலும் உண்டு. தங்கம் மற்றும் வெள்ளி உலோகங்களைப் போல் பிரபஞ்சத்திலுள்ள சக்திகளை ஆகர்ஷணம் செய்யும். எல்லா ஆசனங்களைக் காட்டிலும் தர்பாசனத்தில் அமர்ந்து பூஜை செய்வது மிகவும் உயர்ந்த பலனை தரும்.
அசுப காரியங்கள் ஒரு தர்பையாலும், சுப காரியங்களுக்கு இரண்டு தர்பைகளாலும், பித்ரு காரியங்களுக்கு மூன்று தர்பைகளாலும், தேவ காரியங்களுக்கு ஐந்து தர்பைகளாலும், சாந்தி கர்ம காரியங்களுக்கு ஏழு தர்பைகளாலும் பவித்திரம் போட வேண்டும். கோயில்களில் கொடிமரத்தின் முன்னே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிற போது கொடிமரத்தில் சுற்றியிருக்கும் தர்பை புல் பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து வைத்திருக்கும். அது விழுந்து வணங்கும் பக்தர்களின் முதுகெலும்பு வழியாக உடலில் பரவும். பித்ரு காரியங்களில் தர்ப்பை பிரதானமாக பயன்படுத்துவதால் முதல் காரகனாக சனி பகவான் உள்ளார். பிரசித்தமான சனி பகவான் ஆலயம் திருநள்ளாறு. அங்கு சிவபெருமான் தர்பாரண்யேஸ்வரர் என்ற நாமத்துடன் அருள் பாலிக்கிறார். அந்த ஆலயம் தர்பையால் சூழ்ந்த காட்டுக்குள் அமைந்துள்ளதால் இப்பெயர் ஏற்பட்டது. இங்கு ஸ்தல விருட்சம் தர்பை ஆகும். இவ்வளவு மகிமையைக் கொண்ட தர்பையை நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் வைத்திருப்பது மிகவும் உத்தமமானது. தர்ப்பை ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி நம் உடலில் தோன்றும் பல்வேறு நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. கொதிக்கும் நீரில் தர்ப்பை புல்லை போட்டு காய்ச்சி வடிகட்டி பருகினால் உடலில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வாகும் என்கிறது ஆயுர்வேதம். இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை கொண்ட தர்பை புல் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கிறது. கல்லீரல் பிரச்சனை, உடல் உஷ்ணம் ஆகியவற்றை தவிர்ப்பதற்கும் இது பயன்படுகிறது. குடல் புண், வாய்ப்புண் போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் தர்ப்பை புல் கொண்டு காய்ச்சிய நீரை குடித்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கும். தர்ப்பை புல் தண்ணீர் சிறுநீரகப் பிரச்சனையை போக்குகிறது. அதோடு சிறுநீரகக் கற்களையும் வெளியேற்றும் தன்மை கொண்டது. தர்ப்பையை குடிநீரில் போட்டு வைத்து தினமும் அந்த நீரை குடித்தால் உடல் வலிமையும் புத்தி கூர்மையும் ஏற்படும். தர்ப்பை புல் இருக்கும் இடத்தில் துர்சக்திகளின் நடமாட்டம் இருக்காது. இறைவனால் இயற்கை வாயிலாக படைக்கப்பட்ட தர்பையை சாஸ்திரங்கள் சொன்ன விதத்தில் பயன்படுத்தி பரிபூரண நலன்கள் பெற்று வாழ்வோமாக.